வணக்கம் மக்களே, இது உங்கள் Amirtha Tours. இந்த வட இந்திய ஆன்மீக சுற்றுலால காசி மற்றும் அயோத்தியோட டூர் பேக்கேஜ் பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது மொத்தம் ஆறு நாள் பயணம். பதினேழாம் தேதி ஜூலை முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை வரைக்கும். முதல் நாள் பதினேழாம் தேதி ஜூலை அன்று சென்னை எக்மோரிலிருந்து ரயில் பயணம். இந்த ட்ரெயின் ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்புது. இது காரைக்குடி, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் வழியாக சென்னை எக்மோருக்கு மதியம் ஒன்னேகால் மணிக்கு வருது. இந்த ஊர்லேருந்து வரவங்களுக்கு இந்த ட்ரெயின் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டாம் நாள் பதினெட்டாம் தேதி ஜூலை ரயில் பயணத்தை தொடர்ந்து அன்று இரவு காசிலேயே தங்கிடுவோம். மூன்றாம் நாள் பத்தொன்பதாம் தேதி ஜூலை காசி. காலையில கங்கா நதியில குளிச்சுட்டு போட்டிங். போட்டிங்லேயே அறுபத்தி நாலு படித்துறைகளையும் பார்த்துருவோம். அதன் பிறகு பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான காசி விஸ்வநாதர் தரிசனம். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றான காசி விசாலாட்சி தரிசனம். விசாலாட்சி என்றால் விசாலமான கண்களை கொண்டவள் என்று பொருள். பிறகு குறைவில்லா அன்னம் அளிக்கும் அன்னபூரணியின் தரிசனம். அதன் பிறகு காலபைரவர், காசிக்கு காவலராக இருப்பவர். அதனாலதான் காசி நகரத்தின் சேனாதிபதினு சொல்றாங்க. காசி பலன் எனக்கு, சோழி பலன் உனக்கு என்னும் தாரக மந்திரத்துடன் சோழியம்மன் தரிசனம். அங்கிருந்து துர்கை அம்மன் தரிசனம், துர்கா மந்திர். அன்று மாலை கங்கா ஆரத்தி. கங்கைக்கு நன்றி செலுத்துவதாகவும் கங்கையின் பெருமையை போற்றுவதாகவும் கங்கா ஆரத்தி நடைபெறுகிறது. அன்று இரவு பஸ் மூலமாக அயோத்திக்கு கிளம்பிடுவோம். நான்காம் நாள் இருபதாம் தேதி ஜூலை ராமர் பிறந்த இடமான அயோத்தி. அயோத்தியின் அணிகலன் சரயு. இந்த புண்ணிய நதியான சரயு நதியில காலையில குளிச்சிடுவோம். அங்கிருந்து ராமர் கோவில் கட்டுமான பணியின் இடத்துக்கு போறோம். பிறகு சீதா கிச்சன், இது சீதாதேவி சமைத்த இடம். அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் கோவில், ஸ்ரீராமரின் தரிசனம். ராமரின் பிறந்த இடமான அயோத்தியில் கட்டப்பட்டுள்ளதால் இந்த கோயில் இந்து மதத்தின் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பிறகு ஹனுமன் மந்திர்.
அன்று மாலை பஸ் மூலமாக பிரயாகராஜ் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுவோம். அன்று இரவு சென்னைக்கு ரயில் பயணம். ஐந்தாம் நாள் இருபத்தி ஓராம் தேதி ஜூலை அன்று ரயில் பயணம். ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை காலை எட்டு மணி அளவில் சென்னை எக்மோருக்கு வந்துடுவோம். இந்த பயணத்தின் மொத்த தொகை ஸ்லீப்பர் ட்ரெயின் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய், தேர்ட் ஏசி ட்ரெயின் ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய். பயணத்தில் அடங்குபவை ட்ரெயின் டிக்கெட், ஏசி பஸ், இரண்டு நாள் சைவ உணவு, four sharing room, boating, jeep and auto. குறிப்பு: ரயிலில் உணவு, நுழைவு கட்டணம் பயணிகளை சார்ந்தது.
இந்த டூர் பேக்கேஜை புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.